இந்த பேக் நல்லா இருக்குல்ல? மூணு வயசு இல்லாட்டி எல்கேஜி வர போகக்கூடிய குழந்தைகள் நம்ம வீட்டில் இருந்தாங்கன்னா இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு இந்த பேக் ரொம்பவே ஒர்த்தான பேக். கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. ரேண்டம் கலர் டிசைன் கொடுக்கப்படும் ஒரு ஜிப்பு தான் இருக்குது. டீட்டெயில்ஸ் இந்த வீடியோக்கு லாஸ்ட்டில் இருக்குது. வேணுங்கிறவங்க கிட்ஸ் பெஸ்டி போய் வாங்கிக்கோங்க. அமெரிக்காவில் மட்டும் ஒரு கோடியே பத்து லட்சத்துக்கும் அதிகமான இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் அப்படிங்கிறவங்க இருக்காங்க. இவங்களை ஏலியன் அப்படின்னு சொல்லி அமெரிக்கா அழைக்கிறாங்க. அப்படி அந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸில் ஒரு இரநூத்தி அஞ்சு பேரை இந்தியாவுக்கு திரும்ப நாடு கடத்தியிருக்காங்க அமெரிக்கா. அதில் ஏகப்பட்ட குழப்பங்கள் இருக்குது. இன்னும் சொல்லப்போனால் பதினெட்டாயிரம் மனிதர்கள் இன்னும் அதிகமாக இந்தியாவுக்கு நாடு கடத்தப்படுவதற்கான வாய்ப்புகளும் இருக்கின்றன. அப்படின்னா வெறும் பதினெட்டாயிரம் பேர் தான் இல்லீகல் இமிகிரன்ஸாக இந்தியாவிலிருந்து அமெரிக்காவுக்கு போயிருக்காங்களான்னு கேட்டால் கிடையாது. ஏழு லட்சத்துக்கும் அதிகமான மனிதர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்போ முதலிடத்தில் அமெரிக்காவில் இந்த இல்லீகல் இமிகிரன்ட்ஸ் லிஸ்ட்டில் யார் இருக்காங்க அப்படின்னு பார்த்தா மெக்சிகோ இருக்காங்க. மெக்சிகோவை சார்ந்த ஐம்பது லட்சத்துக்கும் அதிகமான நபர்கள் அங்கே இருப்பதாக சொல்லப்படுது. அதனால தான் மெக்சிகோ பார்டரை நாங்கள் க்ளோஸ் பண்ணுறோம், மெக்சிகோ கூட எந்த உறவும் வேண்டாம் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவினுடைய அதிபர் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் சொன்னது குறிப்பிடத்தக்கது. அதன் பிறகு மெக்சிகோ, கனடா போன்ற நாடுகளுக்கு இருபத்தஞ்சி சதவீத வரி விதிப்போம் அப்படின்னு சொன்ன டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் விதிக்கவும் செய்தார். அதை இப்போது முப்பது தினங்களுக்கு பாஸ் பண்ணி வச்சிருக்கார் அப்படிங்கிறது எல்லாமே நாம் தெரிந்த செய்திகள் தான். இதே மாதிரி ஏகப்பட்ட செய்திகளை தெரிந்து கொள்ளப் போகிறோம். நான் உங்கள் விக்கி, இது உங்கள் Tamil Vidhai. ஷார்ட்டாக கொஞ்சம் செய்திகள். பிரான்சினுடைய மிராஜ் ஃபைட்டராக இருக்கட்டும், எஃப் சிக்ஸ்டீன் எஸ்ஸாக இருக்கட்டும், இது எல்லாமே இப்போது உக்ரைனுக்கு வந்திருக்கு அப்படிங்கிற தகவல் வெளியாகி இருக்கிறது. உக்ரைனை பொறுத்த வரைக்கும் வாழ்வாசாவா அப்படிங்கிற இடத்துல இருந்துட்டு இருக்காங்க. ஏன்னா ரஷ்யா உக்ரைன் போர் அப்படிங்கிறது முடிவுக்கு வரும் என்பது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் முடிவுக்கு வந்துருச்சு. பட் அது ஒரு முடிவிலிருந்து ஒரு தொடக்கம் வந்திருக்கு. அமெரிக்கா நாங்கள் மறுபடியும் காசாவை எங்களுடைய மொத்த கட்டுப்பாட்டில் எடுக்க போகிறோம் அப்படின்னு சொன்னதிலிருந்து இஸ்ரேல் ஹமாஸ் யுத்தம் மீண்டும் துளிர்விட்டதாக நாம் நம்புகிறோம். இன்னைக்கு அதற்கு ஹமாஸ் வேறொரு அறிவிப்பை கொடுத்திருக்காங்க. இஸ்ரேலுக்கு பிறகு எங்களை முழுவதுமாக பிடிக்க அழிக்க அமெரிக்கா போடும் திட்டம் என்பதை நாங்கள் இப்போதே பார்த்து விட்டோம். இது எங்களுக்கு முதலே தெரிஞ்சது தான். பட் ஆனாலும் உலக நாடுகள் இதை பார்த்து கொண்டு தான் இருக்கிறார்கள் அப்படிங்கிற ஒரு குட்டி ஹிண்டை கொடுத்துருக்காங்க. சவுதி அரேபியா உட்பட அரபுலக நாடுகள் அமெரிக்காவினுடைய இந்த எத்தனிக் கிளென்சிங் அப்படிங்கிற இந்த மெத்தடுக்கு எல்லாருமே எதிர்ப்பு தெரிவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் பல நாடுகளும் அமெரிக்கா இப்படி ஏதாவது செஞ்சாங்கன்னா கண்டிப்பாக அமெரிக்கா விட்டு விலகி நிற்போம் என்கிற அறிவிப்பையும் கொடுத்திருக்கிறார்கள். யூகே, பிரான்ஸ் உட்பட நாடுகளும் அமெரிக்காவுக்கு எதிராக இதில் அவங்களுடைய கருத்தை பதிவு செஞ்சிருக்காங்க என்பது குறிப்பிடத்தக்கது. Gaza would be turned over to U S by Israel அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இஸ்ரேலுக்கு அடுத்தபடியாக காசா அப்படிங்கிறது எங்களுக்கு கிடைத்திருக்கக்கூடியது, நாங்கள் அதை என்ன செஞ்சுக்கிறோம், எங்களுடைய டேர்னாக பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருப்பதும், ட்ரம்ப் அவர்களுக்கு எதிராக அங்கே இருக்கக்கூடிய பாலஸ்தீனியர்கள் நாங்கள் வாழ்ந்தாலும் இங்கே தான் வாழ்வோம், செத்தாலும் இங்கே தான் சாவோம், ட்ரம்ப் அவர்கள் சொல்லிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஜோர்டானுக்கோ எகிப்துக்கோ நாங்கள் போகிற மாதிரி ஐடியாவே இல்லை, இந்த டெப்ரிக்குள்ளேயே நாங்கள் வாழ்ந்துக்கிறோம், எங்களுடைய இறப்பும் இங்கே இருக்கட்டும் அப்படின்னு சொல்கிற தகவலை பகிர்ந்திருக்கிறார்கள். எலன் மஸ்க் அவர்களுக்கு மிகப்பெரிய அளவில் அரசாங்க உத்தியோகம் அப்படிங்கிறதெல்லாம் கொடுத்துருக்காங்க.
குறிப்பாக டொனால்டு ட்ரம்ப் அவர்களை ஆட்டுவிப்பதே எலன் மஸ்க் அவர்கள் தான் அப்படின்னு சொல்கிறதுக்கு தகவலும் இருக்கின்றன. அப்படிப்பட்ட எலன் மஸ்க் அவர்களுக்கு ஃபெடரல் எம்ப்ளாயீஸினுடைய சேலரி எவ்வளோ அப்படிங்கிறது எல்லாமே பார்க்கக்கூடிய அந்த ஒரு அட்மின் ப்ரிவிலேஜ்லாம் இருந்துச்சாம். பட் அங்கே நிறைய பேர் வழக்குகள்லாம் தொடர்ந்ததுனால வேறு வழியே இல்லாமல் டொனால்டு ட்ரம்ப் அவர்கள் கொஞ்சம் ப்ரிவிலேஜ் அப்படிங்கிறத கம்மி பண்ணியிருப்பதாகவும், எலன் மஸ்க் அவர்களுக்கு ஃபெடரல் பே சிஸ்டத்துக்கான அந்த ஆக்சஸ் அப்படிங்கிறத லிமிட் செய்யப்பட்டிருப்பதாகவும் இன்று வெள்ளை மாளிகை அறிவிப்பை வெளியிட்டிருக்கிறார்கள். இதே எலன் மஸ்க் அவர்களுடைய டீமில் இருபத்தி ரெண்டு வயதே இருக்கக்கூடிய இந்தியர் ஒருவரும் இருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. எலன் மஸ்க் அவர்கள் அரசாங்கத்தை வழிநடத்தக்கூடிய ஒரு அரசாங்கத்தை உருவாக்கிவிட்டார் என்பதுதான் இப்போது பேசுபொருள். அமெரிக்க அதிபர் தேர்தலில் எலன் மஸ்க் அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் எந்த அளவுக்கு இருந்துச்சோ அதே மாதிரியே அமெரிக்காவினுடைய ஆட்சியிலும் எலன் மஸ்க் அவர்களுடைய இன்ஃப்ளூயன்ஸ் இருப்பதாக சொல்லப்படுகிறது. ப்ரீமெச்சூர் டெத் அப்படிங்கிறத அதிகமாக நீங்கள் கஞ்சாலாம் குடிச்சிங்கன்னா வரும் அப்படிங்கிறத இன்னைக்கு கனடா அறிவித்திருக்கிறார்கள். ஏகப்பட்ட கனடாவில் ப்ரீமெச்சூர் டெத் அப்படிங்கிறது கூடி வருவதால் இந்த அறிவிப்பு அப்படிங்கிறது வெளியிடப்பட்டிருக்கிறது. பேர்டு ஸ்ட்ரைக் டிடெக்ஷன் சிஸ்டம் நல்லா இருக்குல்ல கேட்குறதுக்கு. ஒரு பறவை விமானத்தின் மீது மோதிவிட்டது அப்படிங்கிறத தெரியறதுக்கான தெரியப்படுத்துறதுக்கான ஒரு சிஸ்டம். இந்த சிஸ்டம் இனி சவுத் கொரியாவில் இருக்கக்கூடிய எல்லா விமானங்களிலும் பொருத்தப்படும் அப்படிங்கிற தகவலை சவுத் கொரியா அறிவித்திருக்கிறார்கள். அப்போ இவ்வளோ நாள் இந்த சிஸ்டம் அங்கே இல்லாமல் இருந்துச்சான்னு கேட்டால் பல விமானங்களுக்கும் இல்லாமல் இருந்திருக்கு. கடைசியாக ஒரு விமான விபத்து வந்துச்சு. அந்த விமான விபத்துக்கு காரணம் ஒரு பறவையாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லப்பட்டதல்லவா. எனவே தான் இந்த பேர்ட் ஸ்ட்ரைக் டிடெக்ஷன் சிஸ்டம் அப்படிங்கிறத எல்லா விமானங்களிலும் வைக்கப்போவதாகவும், இனிமேல் இதே மாதிரியான ஒரு அசம்பாவிதம் நடைபெறாமல் நாங்கள் பார்த்துக்கொள்வோம் என்கிற தகவலையும் சவுத் கொரியா கொடுத்திருக்கிறார்கள். சவுதி அரேபியாவுக்கு வேலைக்கு போகணும்னா சீக்கிரமாக வேலைக்கு போங்க. அங்கே வேலை வேலை சம்பந்தப்பட்ட பல சட்டங்களும் புதிதாக மாற்றியமைக்கப்பட போகின்றன. ஆல்ரெடி பல சட்டங்கள் மாற்றியமைக்கப்பட்டு விட்டது. லேபர் மார்க்கெட்டில் ரீஷேப் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் அப்படின்னு சொல்கிற அந்த அறிவிப்பு சவுதி அரேபியா கொடுத்திருக்கிறார்கள். ஸோ லேபர் மார்க்கெட் ரீஷேப்பிங் அப்படின்னு சொல்லும்போதே அதனால் அதில் பாசிட்டிவ் அப்ரோச், பாசிட்டிவான சில விஷயங்கள் சவுதி அரேபியாவுக்கு நடந்திருப்பதாகவும் இதை இம்ப்ளிமெண்ட் ஃபுல்லாக பண்ண போகிறோம் அப்படிங்கிற தகவலையும் சவுதி அரேபியா கொடுத்துருக்காங்க. கிரீஸை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி ஸ்டேட் ஆஃப் எமர்ஜென்சி அப்படிங்கிறத சாண்டோரினி பகுதிகளில் கொடுத்திருக்கிறார்கள். காரணம் என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தா அங்கே ஏற்பட்ட நிலநடுக்கம் தான். போலந்து டொனால்டு ட்ரம்ப் அவர்களுக்கு எதிரான கருத்தை கூறி வருகிறது. அமெரிக்காவுக்கு அடுத்தபடியாக உக்ரைனை பொறுத்த வரைக்கும் அதிகமாக நம்பியிருக்கக்கூடிய ஒரு நாடு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா போலந்து தான். இப்போதைக்கு ஐரோப்பிய ஒன்றிய நாடுகளில் உக்ரைனுக்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நாடும் போலந்து தான். எனவே போலந்து அமெரிக்காவுக்கு நேர் எதிரான திசையில் இருப்பது பெரிய விஷயம் ஒன்றும் கிடையாது. அதென்ன தென் சீன கடலை எப்போ பார்த்தாலும் சீனா தான் ஒரு ஐலாண்டை பில்டு பண்ணும் அப்படின்லாம் நம்ம பார்த்துருக்கோம், படிச்சிருக்கோம், தெரிஞ்சிருக்கோம். இன்றைக்கி புதுசாக வியட்நாம் ஒரு ஐலண்டை பில்ட் பண்ணியிருக்காங்களாம். என்ன பிரச்சனை வந்தாலும் சரி நானும் செயற்கை தீவை உருவாக்குவேன் அப்படின்னு சொல்லி வியட்நாம் ஒரு செயற்கை தீவை உருவாக்கியிருக்கிறார்கள். இது கண்டிப்பாக சீனா மற்றும் தென் சீன கடலில் பெரும் பிரச்சனையை உருவாக்கும் என்பதில் ஐயமில்லை. கிட்டத்தட்ட பத்து நைஜர் சோல்ஜர்ஸ் அப்படிங்கிறவங்க உயிரிழந்திருக்கலாம் புர்கினா ஃபாசோவில் ஏற்படுத்தின தாக்குதல் காரணமாக. ரஷ்யாவினுடைய ஷேடோ ஃபிளீட் நம்ம நினைக்கிறதை விட அதிகமாக வளர்ந்து வருகிறது அப்படிங்கிற தகவலை மேற்குலக நாடுகள் கொடுத்திருக்கிறார்கள். நம்முடைய பாதுகாப்பு அமைச்சரான ராஜ்நாத் சிங் அமெரிக்காவினுடைய புதிய டிஃபென்ஸ் செக்ரட்டரியை சந்தித்திருக்கிறார் என்பது குறிப்பிடத்தக்கது. ஸோ ஏகப்பட்ட செய்தியை பார்த்திருக்கோம். இந்த செய்திகளை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் இங்கே வரவேற்கப்படுகின்றன. எல்லோரும் தமிழ் விதையில் இணைந்திருங்கள். நல்லதை பகிர்ந்து நல்ல சமுதாயத்தை உருவாக்குவோம். நன்றி, வணக்கம். இந்த பேக்கை பற்றி சொல்கிறேன்னு சொல்லியிருந்தோம்ல, மூணு வயசு, நாலு வயசு, அஞ்சு வயசு வரை இந்த பேக்கை யூஸ் பண்ணலாம். குட்டி தான், ஒரு ஒன்றரை ஜான் தான் இருக்குது. ரொம்ப குட்டியாக இருந்தாலுமே ஓப்பன் டைப், கம்ப்ளீட்டாக ஓப்பன் ஆகிற மாதிரியான மெத்தட் தான் இது கொடுத்துருக்காங்க. உள்ளக்க ஒரு குட்டி அறை மட்டும் கொடுத்துருக்காங்க, ஒரே ஒரு ஜிப்பு தான். பட் அதுக்கான குவாலிட்டியும் அந்த அந்த கலர் அப்படிங்கிறது ரொம்ப சூப்பராக இருக்கும். நம்ம வீட்டு குழந்தைங்களுக்கு வேணும்னா வாங்கிக்கோங்க. கிட்ஸ் பெஸ்டியில் இருக்குது. இரநூத்தி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு கிடைக்கும். அறுநூற்றி தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு மேலே வாங்கினா தான் ஃப்ரீ ஷிப்பிங். அதுக்குள்ளே நீங்கள் வாங்கினீங்கன்னா அறுபது ரூபாய் ஷிப்பிங் கொடுக்க வேண்டியதாக இருக்கும். ஸோ இதை டூ டபுள் நைன் வாங்குறவங்க கீழே இருக்கக்கூடிய லிங்கை யூஸ் பண்ணிக்கோங்க.